ஒரு முறை சென்னைக்கு வந்ததும் அங்கே தீநகரில் உள்ள பெருமாள் கோயில், திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தின் பெருமாள் கோயிலுக்கு தினமும் செல்ல துவங்குகிறோம். தினமும் செல்கிறோம். திருமலை ஏழுமலையானை வணங்குகிறோம். திருமலை ஏழுமலையானை அங்கே ஏழுமலையில் வணங்கினாலும் இங்கே சென்னையில் வணங்கினாலும் அவனுக்கு எல்லா இடத்திலுமே நமக்கு உதவணும் என்பது தெரியும். தினமும் சென்று ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா என்று பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். தினமும் சென்று அந்த ஏழுமலையானது பெயரை சொல்ல சொல்ல வாழ்க்கையிலே ஏதோ ஏற்றம் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இதே போல செல்லும் பொழுது அங்கே ஒரு வயதான பாட்டி ஒருவர், அவர் கடையில யாருமே கூட்டமே இல்லை, அங்கே எதிரிலே அமர்ந்திருக்கிறார். அவரிடம் யாரும் வருமானமே இல்லை அவர்கிட்ட. அவருடைய உடையை பார்த்தாலே தெரிகிறது. அங்கே சற்று காய்ந்த பூக்களாக இருக்கின்றன. எய்தாப்புல நல்ல பூக்கள்லாம் இருக்கு. இளைஞர்கள்லாம் அந்த எதிர் தரிசையில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் விற்கக்கூடிய கடையில வேக வேகமா வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டி கண்ணீரோட தான் கடைக்கு யாரான வரமாட்டாங்களா, தனக்கும் ஒரு வியாபாரம் நடக்காதா, தன் வாழ்க்கை செல்லாதான அந்த ஏழுமலையான அங்கே ரோட்டுக்கு எய்தாப்புல இருந்து வணங்கிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. சென்றதும் என் மனைவி சொன்னார், இங்கே பூக்கள் விலையெல்லாம் குறைவாகத்தான் இருக்கிறது, எல்லாம் இளைஞர்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள், இங்கே பெரும் கூட்டம் இருக்கிறது, இவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தருவதனாலே ஒரு பெரிய பயன் கிடையாது. எதிர்த்தாப்புல ரோட்டுக்கு எதிர்த்தாப்புல அந்த பாட்டி பார்க்கறதுக்கே ஒரு உடை, கசங்கிய உடை, ஒரு சில சிறிய பூக்கள், அவரிடம் வாய்ப்பு இல்லை பக்கத்துல கடை வைக்கிறதுக்கு, எனவே எய்தாப்புல நின்றுட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட போய் வாங்கலாமே அப்படின்னாங்க. உடனே சென்று அங்கே வாங்கி வணங்கி வந்தோம். வந்த உடனே மீண்டும் ஒரு ரூபாய் சித்தரை காண செல்கிறோம். ஒரு ரூபாய் சித்தர் என்னன்னா, அவர் ஒன்றும் தெரியாதவர் போல உட்கார்ந்திருப்பார். ஆனால் அவருக்கு எல்லாம் தெரியும், எங்கும் தெரியும், அவர் எல்லாமுமாக இருப்பவர், எங்கும் இருப்பவர். உடனே ஒரு ரூபாய் சித்தர் என்ன பண்றார், அந்த ரோட்டுக்கு எய்தாப்புல அவரும் உட்கார்ந்துட்டு இருந்தார். அன்னைக்கு அவர் கோயில்கிட்ட உட்கார்ல, எய்தாப்புல சைட்ல உட்கார்ந்து இருந்தார். உட்கார்ந்துகிட்டு ஏதோ ஒன்று எழுதிட்டு ஒரு நோட் புக் எடுத்து போடுறார். அப்படி முன்னாடி அந்த நோட் புக்கில் ஏழுமலையானின் படம் இருக்கிறது. நாங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சென்று பெருமாளை சென்று தரிசித்து வந்ததையோ எந்த ஒரு கருத்தையும் அவர்கிட்ட சொல்லலை, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்பொழுது அது ஒரு நோட் புக் எடுத்து போடுறார். அந்த நோட் புக்கோட படத்துல திருப்பதி ஏழுமலையானின் படம் இருக்கிறது. திடீர் என்று அங்கே யாரோ ஒருவர் வருகிறார், சம்பந்தமே சம்பந்தம் இல்லாத ஒருவர் அங்கே வருகிறார். புரந்தரதாசரின் பெருமாள் பாடல்களையும் அன்னமாச்சாரியாரின் பாடல்களையும் நல்லா பாடுறாரு. அவருடைய கசங்கிய உடைக்கும் அவர் அணிந்திருக்கும் உடைக்கும் அவர் பாடக்கூடிய பாடலுக்கும் சம்பந்தமே இல்லை. பாடிவிட்டு இவர் சொல்கிறார், திருப்பதி ஏழுமலையானின் கதையிலே கிருஷ்ணதேவராயன் சம்பந்தப்பட்ட சில நிகழ்வுகளை வந்தவர் கன்னடத்தில் சொல்ல, மீண்டும் இவர் சில குறிப்புகளை தர அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் இருவரும் திருமலைக்கு சென்றோம். அங்கே திருமலையிலே சில இடங்களை சுற்றி பார்த்த பொழுது அவர் சொன்ன அதே கோயில், அதே திருத்தலங்கள் அந்த காட்டு பகுதியிலே இருந்தன.
எனவே எப்பொழுது ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலயத்திலே முதியவர்கள், வயதானவர்கள் ஏதோ தனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காதா, தன் குடும்பத்தை நடத்திட மாட்டோமான்னு ஒரு ஓரத்தில் கடை வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அங்கே கூட்டமே இல்லாமல் கூட இருக்கலாம். நீங்கள் அவருக்கு உதவ துவங்கினால் இறைவன் உங்களுக்கு உதவ துவங்குவான். அந்த ஏழுமலையான் உங்கள் ஏழ்மையை அகற்றுவான், உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருவான். எனவே இறைவனை தேடும் பொழுது, இறை பக்தியை நாடும் பொழுது அங்கே இயலாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் வாய்ப்பு தாருங்கள். உங்கள் வாழ்வு சிறக்கும், வாழ்விலே ஒளி பிறக்கும். சிவ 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 சிவ.